நம்ம வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே முன்னாடியே முடிவு செஞ்ச விஷயமா, இல்ல நம்மளோட முயற்சிக்கேத்த மாதிரி அதை மாத்திக்க முடியுமா? இது ரொம்ப காலமா நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு கேள்வி இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கு நாம இந்த விதிங்கிற விஷயத்த கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
சரி. இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற ஆதாரங்கள் பாத்தீங்கன்னா, விதி, கர்மா, பக்தி பத்தின ஒரு விரிவான சொற்பொழிவோட எழுத்து வடிவம்தான்.
ஓ.
இதுல தத்துவம், அப்புறம் மகாபாரதம், ராமாயணம் மாதிரி இதிகாசங்கள், பக்தி பாடல்கள், திருஞான சம்பந்தர் மாதிரி அடியார்களோட அனுபவங்கள்னு பல கோணங்கள்ல இந்த விஷயத்த அலசியிருக்காங்க.
சரி சரி. அப்போ விதிங்கிறது நம்ம தப்பிக்கவே முடியாத ஒண்ணா, இல்ல கடவுள் மேல வைக்கிற நம்பிக்கையால அதை தாண்டி போக முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு உங்களோட சேர்ந்து நாமளும் தெரிஞ்சுக்க போறோம்.
ஆமா, அதான் நோக்கம்.
வாங்க, இந்த ஆய்வை ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த விதி கொள்கைன்னா என்னன்னு கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா. ரொம்ப சுருக்கமா சொன்னா, நீங்க இன்னைக்கு அனுபவிக்கிற நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அது நீங்க முன்னாடி செஞ்ச செயல்களோட விளைவுதான்.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த தத்துவம் அதான் சொல்லுது. அதாவது ஒரு செயல் செஞ்சா அதுக்கேத்த எதிர்வினை கண்டிப்பா உண்டுங்கிற அந்த அறிவியல் விதி மாதிரி நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பலன் அது நிச்சயமா இருக்கு.
அப்போ இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சோமோ அதோட பலன் தான் இப்ப அனுபவிக்கிறோம்னு சொல்றீங்க. அப்போ நம்ம கையில எதுவுமே இல்லையா?
தத்துவ பார்வைப்படி பார்த்தா ஆமா, நடக்கிற எல்லாமே ஏற்கனவே ஒரு பிரபஞ்ச நியதிப்படி இல்லைன்னா கடவுளால் திட்டமிடப்பட்டது.
ஓஹோ.
இப்போ நீங்க இத கேக்குறதும் நாம இத பத்தி பேசுறதும் கூட அந்த நியதிப்படிதான் நடக்குது.
அடேங்கப்பா.
இதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு திருவள்ளுவர் கூட சொல்றதா ஆதாரம் குறிப்பிடுது. சூழினும் தான் முந்துரும் ஊழ்னு.
அப்படின்னா?
அதாவது விதிய ஜெயிக்க நீங்க எவ்வளவு திட்டம் போட்டாலும் சரி, நீங்க செயல்படுறதுக்கு முன்னாடியே விதி வந்து நிக்கும்னு சொல்றாங்க.
கேட்கவே கொஞ்சம் மலைப்பா இருக்கே. விதி இவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னா அதை விளக்குற மாதிரி சுவாரஸ்யமான கதைகள் ஏதாவது அந்த ஆதாரத்துல இருக்கா?
ஓ, நிச்சயமா நிறைய இருக்கு. குறிப்பா மகாபாரதத்துல இருந்து ஒரு முக்கியமான கதை வருது.
சொல்லுங்களேன்.
அர்ஜுனனோட கொள்ளு பேரன் ஜனமேஜயன் காலத்துல நடக்கிற சம்பவம் இது. அப்போ பாண்டவர்கள் கௌரவர்கள் யாருமே இல்ல.
சரி.
ஒரு நாள் ஜனமேஜயனோட சபைக்கு வியாசர் வர்றாரு. வியாசர் யாருன்னு நமக்கு தெரியும். பாண்டவர்களோட குலமுதல்வர், என்றும் வாழும் சிரஞ்சீவி, முக்காலம் தெரிஞ்சவர்.
ஆமா, ஜனமேஜயன் வியாசர்கிட்ட என்ன கேக்குறான்?
ஜனமேஜயன் கேக்கலாம், சுவாமி, நீங்க எங்க குலத்தோட முதல் ஆளா இருந்தும் இவ்ளோ பெரிய மகாபாரத போர் நடக்க போகுது, இவ்ளோ அழிவு வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் ஏன் தடுக்கல? தடுத்திருக்கலாமே.
நல்ல கேள்விதான்.
வியாசர் முதல்ல அமைதியா சிரிக்கிறார். ஆனா ஜனமேஜயன் விடாம கேட்கவும் சொல்றார், மகனே, நான் நினைச்சிருந்தாலும் சரி, வேற யார் நினைச்சிருந்தாலும் சரி, இந்த போரை தடுத்திருக்க முடியாது. இது விதி.
ஓ.
ஜனமேஜயனுக்கு அதுல உடன்பாடு இல்ல. படிச்ச திமிர்ல கேக்குறான், சரி துரியோதனனை விடுங்க, எங்க பாட்டனார் தர்மர்கிட்டயாவது சூதாட வேண்டான்னு சொல்லிருக்கலாமே, அவர் நல்லவர், உங்க பேச்ச கேட்டிருப்பாரே.
ஆமா, தர்மர் கேட்டிருப்பாரே.
அதுக்கு வியாசர் மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே, நான் சொல்லியிருந்தாலும் தர்மன் கேட்டிருக்க மாட்டான், அது அவனோட விதி என்கிறார்.
என்னது, தர்மரே கேட்டிருக்க மாட்டாரா?
ஆமா, இது ஜனமேஜயனுக்கு கோபத்தை வரவழைக்குது. நீங்க உங்க பொறுப்ப தட்டி கழிக்கிறீங்கன்னு வியாசரையே சொல்றான். இப்போ வியாசருக்கு கோபம் வருது.
அடேங்கப்பா, வியாசருக்கே கோவம் வந்துருச்சா? அப்புறம் என்னாச்சு?
வியாசர் சொல்றார், ஓ, எதிர்காலத்தை தெரிஞ்சா தடுத்துடலான்னு நினைக்கிறியா? அப்போ சரி, இன்னையிலிருந்து 10வது நாள் உனக்கு பிரம்மகத்தி தோஷம் வரும், கொன்ன பாவம் உன்னை சேரும், முடிஞ்சா தட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார்.
நம்பவே முடியலையே. அப்புறம் ஜனமேஜயன் என்ன செஞ்சான்? தடுத்தானா?
ஜனமேஜயன் முதல்ல பயந்துட்டான். ஆனா வியாசரை ஜெயிக்கணும்னு ஒரு வைராக்கியம். பெரிய பண்டிதர்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த தோஷம் வராம இருக்க 10 நாளைக்கு ஒரு பெரிய யாகம் செய்ய ஏற்பாடு பண்றான்.
சரி.
ஊர்ல இருக்கிற அந்தணர்கள் எல்லாரும் வராங்க. ரொம்ப வயசான ஏழை பிராமணர் ஒருத்தர் தலைமை ஏத்துக்க முன்வர்றார். ஜனமேஜயன் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கான். தன்னை சுத்தி காவல், எந்த பிராமணரும் பக்கத்துல வரக்கூடாது, தானும் எங்கேயும் அசையக்கூடாதுன்னு ஒரே கட்டுப்பாடு.
யாகம் நல்லபடியா நடந்துச்சா?
9 நாள் நல்லபடியா போகுது. 10வது நாள் கடைசி ஒரு மணி நேரம்.
டென்ஷனான நேரம்.
ஆமா, ஜனமேஜயனுக்கு ஒரே படபடப்பு. இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்புறம் வியாசர கேள்வி கேட்கலாம் நினைக்கிறான். கடைசி நிமிஷம் நெருங்குது. ஒரு 60 வினாடிகள் தான் இருக்கு.
சரி.
அப்போ அவன் பாக்குறான், யாகம் செய்யற அந்த வயசான பிராமணர் 10 நாள் தூங்காத களைப்புல கண் சொருகுறார்.
ஐயோ, அவர் தூங்கிட்டா யாகம் கெட்டுடுமே.
அதான் ஜனமேஜயனும் நினைக்கிறான், அவரை எழுப்பணும். ஆனா யாகத்துல இருக்கிறவர் தொடவும் கூடாது.
ஆமா, தொடக்கூடாது.
என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பக்கத்துல இருந்த ஒரு தர்ப்பை புல்ல எடுக்கிறான். இன்னும் சில வினாடிகள் தான் இருக்கு. அந்த புல்லால மெதுவா அவர் முதுகுல தொட்டு எழுப்பலாம்னு நினைக்கிறான். தொடுறான். அவ்வளவுதான்.
என்னாச்சு? தொடக்கூடாதே.
அந்த பிராமணர் ஐயோன்னு அலறிக்கிட்டே எழுந்து நேரா முன்னாடி இருந்த யாக குண்டத்துல குதிச்சு எரிஞ்சு போயிடுறாரு.
அட கடவுளே!
பிரம்மஹத்தி தோஷம் ஜனமேஜயனை பிடிச்சிடுச்சு.
இது எப்படி சாத்தியம்? புல்லால தொட்டதுக்கு ஏன் குதிச்சாரு? புரியலையே.
ஜனமேஜயன் திகைச்சு நிக்கும்போது வியாசர் தோன்றார். என்னப்பா, விதியை தடுத்தியான்னு கேக்குறார். ஜனமேஜயன் விதியோட வலிமைய ஒத்துக்கிட்டு, நான் புல்லால தானே தொட்டேன், அவர் ஏன் குதிச்சார்னு கேக்குறான்.
ஆமா, அதுக்கு என்ன காரணம்?
வியாசர் சொல்றார், அந்த பிராமணர் அந்த நொடியில ஒரு கனவு கண்டார். காட்டுல சிங்கம் துரத்தி வந்து அவர் முதுகுல தாக்குற மாதிரி கனவு.
நீ புல்லால தொட்டதும் நிஜமாவே சிங்கம் தாக்கிடுச்சுன்னு பயந்து முன்னாடி குதிச்சிட்டாரு.
ஓ, அப்படியா சங்கதி?
விதி இப்படிதான் வேலை செஞ்சதுன்னு சொல்றார்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க என்ன வழின்னே வியாசர் சொன்னாரா?
சொன்னார். பாரத கதையை கேட்டா இந்த தோஷம் நீங்கும்னு சொல்லி தன்னோட மாணவர் வைசம்பாயனர் மூலமா ஜனமேஜயனுக்கு மகாபாரத கதையை சொல்ல ஏற்பாடு செஞ்சாரு.
ஓ, அப்படிதான் மகாபாரதம் சொல்லப்பட்டுச்சா?
ஆமா, இப்படிதான் மகாபாரத கதை சொல்லப்பட்டதுன்னும் இது விதியோட வலிமையை ரொம்ப அழுத்தமா சொல்லுதுன்னு நம்ம ஆதாரம் விளக்குது.
ரொம்ப ஆச்சரியமான கதை. மகாபாரதம் மாதிரியே ராமாயணத்திலயும் விதி பத்தி இதே மாதிரி கருத்துக்கள் இருக்கா?
ஆமா, இருக்கு. ராமாயணமும் இதே கருத்தை வலியுறுத்துறதா ஆதாரம் சொல்லுது. தசரதர் ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு முடிவு செய்யறதும், அதே ராத்திரியில கைகேயோட வரத்தால ராமர் காட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வர்றதும் விதிதான்.
ஆமா, சரி.
ராமர் இத ரொம்ப அமைதியா, விதியின் பிழையது, என் மேல தப்பு இல்ல, அப்பா மேல தப்பு இல்ல, கைகேய மேலயும் தப்பு இல்லைன்னு ஏத்துக்கிறார்.
ராமர் ஏத்துக்கிட்டார், சரி. ஆனா லக்ஷ்மணன் எப்படி எடுத்துக்கிட்டான்? அவனும் ஏத்துக்கிட்டானா?
இல்ல, லக்ஷ்மணன் ஆரம்பத்துல கொதிக்கிறான். விதி விதிங்காதீங்க, இந்த விதிக்கு நான் ஒரு விதி செய்வேன் அப்படின்னு வீராவேஷமா பேசுறான்.
ஓஹோ.
அப்போ அரண்மனையில சொகுசா வாழ்ந்தப்போ அவனுக்கு விதி ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனா பல வருஷம் காட்டுல கஷ்டப்பட்ட பிறகு அவனுக்கே விதியோட வலிமை புரிய ஆரம்பிக்குது. அனுபவம் அவனை மாத்துது.
இதுக்கு உதாரணமா ஏதாவது சம்பவம் இருக்கா? காட்டுல நடந்ததா?
இருக்கு. அந்த மாயமான் சம்பவம் தான் இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம்.
ஆமா, அந்த மாரிசன் வருவானே.
அதேதான். மாரிசன் மாயமானா வர்றான், லக்ஷ்மணன் தடுக்கிறான். அண்ணா, இது ஏதோ மாய மாதிரி தெரியுது, வேண்டான்னு சொல்றான். ஆனா சீதைக்கு அந்த மான் வேணும்னு பிடிவாதம். ராமர் போறார். கொஞ்ச நேரத்துல ராமர் குரல்ல ஓ லக்ஷ்மணா, ஓ சீதான்னு அபய குரல் கேக்குது.
ஐயோ, சீதை பதறியிருப்பாங்களே.
ரொம்ப பதறாங்க. ஆனா இப்ப லக்ஷ்மணன் ரொம்ப நிதானமா இருக்கான். அண்ணி பயப்படாதீங்க, இது அந்த அரக்கனோட மாய, அண்ணனுக்கு ஒன்னும் ஆகாதுன்னு சொல்றான்.
ஆனா சீதை கேட்கலையே.
கேக்கல. லக்ஷ்மணனே சந்தேகப்படுறாங்க, ரொம்ப கடுமையா பேசுறாங்க. கடைசியா நீ அண்ணனை தேடி போகலனா இதோ இந்த காட்டுத்தீல விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டுறாங்க.
அட கொடுமைய. அப்ப லக்ஷ்மணன் என்ன செஞ்சான்?
அவனால ஒன்னும் செய்ய முடியல. பாருங்க, பிரச்சனை என்னன்னு புரியுது, அதை தடுக்கிற சக்தி தனக்கு இருக்குன்னு தெரியுது, ஆனா தடுக்க முடியல.
ஆமா.
அப்பதான் அவன் விரக்தியோட சொல்றான், வெஞ்சினம் விதியினை வெல்ல வல்லமோ.
அப்படின்னா
இந்த கொடிய விதிய நம்மால ஜெயிக்க முடியுமான்னு அர்த்தம். பாருங்க, 13 வருஷத்துக்கு முன்னாடி விதிக்கு விதி செய்வேன்னு சொன்னவன் இப்போ விதியை ஏத்துக்கிற நிலைக்கு வரான்.
அனுபவம் அவனை மாத்திருக்கு.
ஆமா, இதுதான் விதி. என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சும் தடுக்க முடிஞ்சும் தடுக்க முடியாம போற நிலைமைன்னு ஆதாரம் சொல்லுது.
இந்த கதைகள் மூலமா விதியோட வலிமை நல்லாவே புரியுது. ஆனா இந்த விதி எப்படி உருவாகுது? நம்ம செயல்களுக்கும் இந்த விதிக்கும் என்ன தொடர்புன்னு மூலம் சொல்லுதா?
கண்டிப்பா சொல்லுது. இந்த விதிங்கிறது நாம செய்யற வினை அல்லது கர்மாவோட நேரடி தொடர்புடையது.
ஓ, வினைப்பயன்.
ஆமா, நாம பொதுவா 3 வழிகள்ல வினை செய்யறோம். உடலால, உதாரணமா ஒருத்தரை அடிக்கிறது, வாக்கால திட்டுறது, அப்புறம் மனசால ஒருத்தரை பத்தி தப்பா நினைக்கிறது கூட.
சை. ஓ, மனசால நினைக்கிறது கூட வினையா?
ஆமா. இதுக்கெல்லாம் எப்படி பலன் வரும்னு பார்க்கலாம். உடலால செஞ்ச பாவம், அதாவது அடி, ஒரு நாள் நமக்கே அடியா திரும்ப வரும். வாக்கால செஞ்ச பாவம், திட்டு, ஒரு நாள் நமக்கே திட்டா திரும்ப வரும்.
சரி.
இத நாம புரிஞ்சுக்கிட்டா நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்கன்னு ஆதாரம் ஒரு கோணத்தை சொல்லுது.
எப்படின்னு?
யாராவது நம்மள அடிச்சா, ஓ இது நான் முன்னாடி யாருக்கோ கொடுத்த அடின்னோ, திட்டினா இது நான் யாருக்கோ விட்ட சாபம்னோ நினைச்சா பகை வளராது இல்லையா?
ஆமா, அது ஒரு பார்வைதான். சரி, உடலாலும் வாக்காலும் செஞ்ச வினைக்கு பலன் எப்படி வருது? அப்போ மனசால செய்யற நல்லது கெட்டதுக்கு எப்படி பலன் வரும்?
இதுக்கு ஆதாரம் ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் தருது. மனசால நாம செய்யற நன்மை தீமைகளுக்கான பலன்கள் பெரும்பாலும் கனவுகள் மூலமா கழியுமாம்.
கனவுகள் மூலமாவா? அப்படியா?
ஆமா. அதனால உங்களுக்கு நிறைய கெட்ட கனவு வந்தா பயப்படாதீங்க, உங்க மனசுல செஞ்ச பாவங்களோட பலன் கழிஞ்சு போகுதுன்னு எடுத்துக்கலான்னு ஒரு கருத்து சொல்லப்படுது.
ஓ, இது புதுசா இருக்கு. சரி, ஒரு வினை செஞ்சா அதுக்கான பலன் எப்ப வரும்? உடனே வருமா இல்ல லேட் ஆகுமா?
அது அந்த வினைய பொறுத்தது. சில வினைகள் கீரை விதை மாதிரி, போட்ட அடுத்த நாளே முளைக்கும். அதாவது பலன் உடனே தெரியும்.
சரி.
சிலது தென்னை மரம் மாதிரி, பலன் கிடைக்க பல வருஷங்கள் ஆகலாம். இன்னும் சில வினைகள் இந்த பிறவியில பலன் தராம அடுத்தடுத்த பிறவிகள்ல கூட வரலாம். ஆனா செஞ்ச வினைக்கு பலன் நிச்சயம் உண்டுங்கிறது தான் அடிப்படை.
அப்போ இந்த வினைகள்ல வகைகள் இருக்கா? இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
ஆமா, 3 வகையா பிரிக்கிறாங்க.
என்னென்ன?
முதல்ல சஞ்சிதம். இது நாம பல பிறவிகளா சேர்த்து வச்சிருக்கிற மொத்த வினைகளோட ஒரு மலை மாதிரி.
ஓ, மலை மாதிரி.
ஆமா, ஆயிரக்கணக்கான பிறவிகள்ல செஞ்ச பாவ புண்ணியங்களோட ஒட்டு மொத்த இருப்பு இது.
சரி.
ரெண்டாவது பிராரப்தம். அந்த சஞ்சித மலையிலிருந்து இந்த பிறவில நம்ம அனுபவிச்சு தீர்க்கணும்னு கடவுளால் நமக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதி வினைதான் பிராரப்தம்.
ஓ, நம்ம இப்போ அனுபவிக்கிறதெல்லாம் இதுதானா?
ஆமா, நாம இன்னைக்கு அனுபவிக்கிற இன்ப துன்பங்களுக்கு இதுதான் காரணம். ஏன் பிராரப்தம் இப்படின்னு சொல்றோமே, அது இதுதான்.
புரிஞ்சுது. மூணாவது வகை.
மூணாவது ஆகாமியம்.
இது என்னன்னா, இந்த பிராரப்த வினைய நம்ம அனுபவிக்கும் போது அதுல வர்ற இன்ப துன்பங்கள்ல நாம பற்று வச்சு விருப்பு வெறுப்போட செயல்படுறதால புதுசா சேர்க்கிற வினை.
ஓ, பழைய வினைய அனுபவிக்கும் போதே புதுசா சேர்க்கிறோமா?
ஆமா, ஆதார சொல்ற மாதிரி பழைய கடனை அடைக்க வந்த இடத்துல புதுசா கடன் வாங்குற மாதிரி இது.
அடடா, இது கேட்டா ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி தெரியுதே. பாரதியார் கூட இத ஆமை மலையேறியது போல அல்லவா இருக்கும் அப்படின்னு சொன்னதா ஆதாரம் குறிப்பிடுதே.
ஆமா.
ஆமை எப்ப மலையேறி முடிக்கிறது? நாம எப்ப அந்த வினைச்சூழல்ல இருந்து வெளியே வர்றது? இதுக்கு வழியே இல்லையா?
வழி இருக்கு, அதுக்கு வழி இருக்கு. இந்த மூணு வினைகளையும் எப்படி தீர்க்கிறதுன்னு மூலம் விளக்குது.
சொல்லுங்க.
முதல்ல பிராரப்த வினை. இத நாம அனுபவிச்சு தான் தீர்க்க முடியும். இதுல இருந்து தப்பிக்க முடியாது. அதனாலதான் ஞானமடைஞ்ச ஜீவன் முக்தர்கள் கூட உடம்புல பிராரப்த வினை மிச்சம் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல உடலோட இருக்காங்க.
ஓ, ஜீவன் முக்தர்கள் கூடவா?
ஆமா, இறைவன் கொடுத்த வேலைய முடிக்கணும் இல்லையா?
ஜீவன் முக்தர்கள்னா யாரு? அவங்க எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அவங்க ஞானம் அடைஞ்சவங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு விளக்க ஒரு அழகான உவமை இருக்கு ஆதாரத்துல.
என்ன ஓம?
நல்ல பழுத்த புளியம்பழம் பாத்திருக்கீங்களா? அது ஓட்டுக்குள்ள ஒட்டாம இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி ஜீவன் முக்தர்களோட ஆன்மா உடம்புல இருந்தாலும் உடம்புக்கு வர்ற இன்ப துன்பத்தால பாதிக்கப்படாம அதுல ஒட்டாம இருக்கும்.
ஓ, அப்படியா?
ஆமா, நமக்கெல்லாம் காய் புளியங்கா மாதிரி உயிரும் உடம்பும் ஒட்டி இருக்கிறதால உடம்புக்கு வர்ற சின்ன வலி கூட உயிருக்கு வலிக்குது. ஆனா அவங்களுக்கு அப்படி இல்ல. ரமண மகரிஷி மாதிரி பெரிய ஞானிகள் இதுக்கு உதாரணம்.
சரி.
அவருக்கு கேன்சர் கட்டிக்கு ஆபரேஷன் செஞ்சப்போ மயக்க மருந்து இல்லாமலே செய்ய சொன்னதா ஆதாரம் சொல்லுது. காரணம், அவரோட உயிர் உடம்போட ஒட்டாம இருந்ததுதான்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஓகே, பிராரப்தம் அனுபவிச்சு தீரும்னு புரிஞ்சது. நாம புதுசா சேர்க்கிற ஆகாமிய வினைய எப்படி தடுக்கிறது?
இது நம்ம கையில இருக்கு.
அப்படியா? எப்படி?
எந்த செயலையும் பற்றோ விருப்ப வெறுப்போ இல்லாம செய்யணும். இன்பம் வந்தா ரொம்ப சந்தோஷப்படாம, துன்பம் வந்தா ரொம்ப துவண்டு போகாம, ரெண்டையும் சமமா ஏத்துக்கிற மனப்பக்குவம் வந்துட்டா புதுசா ஆகாமிய வினை சேராது.
சமமா ஏத்துக்கிறது.
ஆமா, கோடி ரூபாய் கிடைச்சாலும் இழந்தாலும் ஒரே மாதிரி பாக்குற மனநிலை வந்தா ஆகாமிய வினை இல்ல.
சரி, மூணாவதா அந்த மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கிற சஞ்சித வினையே என்ன பண்றது? அதை அனுபவிச்சு தீர்க்க முடியாது போல இருக்கே.
கண்டிப்பா முடியாது. அத அனுபவிச்சு தீர்க்க பல பல பிறவிகள் ஆகும். இதுக்கு இறைவனோட உதவி தேவைன்னா ஆதாரம் சொல்லுது.
இறைவனோட உதவியா? எப்படி?
நம்ம ஆன்மா பக்குவப்படும்போது இறைவன் தானா ஒரு குரு வடிவத்துல வந்து நமக்கு ஞான உபதேசம் அல்லது தீட்சை கொடுத்து அந்த சஞ்சித வினை முழுவதையும் ஒரேடியா எரிச்சிடுவார்.
ஓ, குருவா வந்து எரிச்சிடுவாரா? ஆன்மா எப்படி பக்குவப்படும்? அதுக்கு என்ன வழி?
அதுக்கும் ஒரு நல்ல ஓம இருக்கு. தயிரை கடைஞ்சு வெண்ணெய் எடுக்கும்போது மத்து எப்படி வேலை செய்யுது?
மாத்தி மாத்தி அடிக்கும், வலது பக்கம் இடது பக்கம்னு.
அதே மாதிரி இறைவன் இன்பம் துன்பம்ங்கிற அடிகள் மூலமா நம்ம ஆன்மாவை மாத்தி மாத்தி அடிச்சு பக்குவப்படுத்துறான்.
இன்பத்தாலேயும் துன்பத்தாலேயுமா?
ஆமா, துன்பம் வரும்போதுதான் நமக்கு போதும் இந்த பிறவிங்கிற வைராகியம் வரும். இப்படி அடிச்சு அடிச்சு கடைஞ்சு எடுக்கும்போது தயிர்ல இருந்து வெண்ணெய் திரண்டு வரா மாதிரி ஆன்மால ஞானம் வெளிப்படும்.
எப்போ அந்த ஞானம் வரும்னு தெரியுமா? அதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா?
அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஆன்மாவோட பக்குவத்தை பொறுத்தது அது. சரியான பக்குவம் வரும்போது இறைவன் குருவா வந்து ஒரு தட்டு தட்டுவார், அதாவது தீட்சை கொடுப்பார். அப்போ அந்த சஞ்சித வினை மொத்தமா அழிஞ்சிடும், ஆன்மா விடுதலை அடையும். இதுதான் வினை பயன் பற்றிய தத்துவ பார்வை.
ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இதுவரைக்கும் நம்ம கேட்டது ஒரு பக்கம், அதாவது விதி ரொம்ப வலிமையானது, அதை அனுபவிச்சுதான் ஆகணும், வினைப்பயனை தீர்க்கணும்னு தத்துவம் சொல்லுது.
ஆமா.
ஆனா இன்னொரு பக்கம் பக்தி இலக்கியங்கள்ல வேற மாதிரி செய்திகள் வருது. மார்க்கண்டேயன் கதையெல்லாம் கேட்டிருக்கோம்.
ஆமா.
இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா? தத்துவம் ஒன்னு சொல்லுது, பக்தி வேற ஒன்னு சொல்லுதா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஒரு பக்கம் தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் பொதுவா விதிய மாத்துறதில்ல.
ஓ, மாத்துறது இல்லையா?
இல்ல, ஆனா அந்த விதியோட கஷ்டத்தை தாங்கிக்கிற சக்திய கொடுப்பார். ஒரு பெரிய பாரத்தை தூக்க முடியாம கஷ்டப்படும் போது இன்னொருத்தர் வந்து கை கொடுக்கற மாதிரி.
சரி, தாங்குற சக்தி மட்டும்தானா?
பொதுவா தத்துவம் அப்படி சொல்லுது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இதுக்கு நேர் எதிரான கதைகளும் புராணங்கள்ல, பக்தி இலக்கியங்கள்ல நிறையவே இருக்கு.
ஆமா, அதுதான் குழப்பமா இருக்கு. மார்க்கண்டேயனுக்கு 16 வயசுல மரணம்னு விதி.
ஆமா.
ஆனா அவன் சிவனை முழுசா சரணடைஞ்சப்போ விதிப்படி வந்த யமனையே சிவன் தண்டிச்சு அவனை காப்பாத்துறார். இங்க விதி மாற்றப்பட்ட மாதிரி தானே தெரியுது.
கண்டிப்பா அது விதி மாற்றப்பட்டது போலதான் இருக்கு. அதே போல அருணகிரிநாதர்,
ஆமா, அருணகிரிநாதர் என்ன சொன்னார்?
அவர் கந்தரலங்காரத்துல ஒரு வரி சொல்றார், என் தலைமேல் அயன் கையெழுத்தே அவன் கால்பட்டு அழிந்ததுன்னு.
இதுக்கு என்ன அர்த்தம்?
பிரம்மன் என் தலையில எழுதின விதியே முருகனோட கால்பட்டதும் அழிஞ்சு போச்சுன்னு சொல்றார். இதுவும் விதியே பக்தி ஜெயிச்சதுக்கு உதாரணமா இருக்கு.
அப்போ இதுதான் உண்மை. விதியை அனுபவிக்கணுமா இல்ல பக்தியால அதை மாத்த முடியுமா? இந்த குழப்பத்துக்கு ஏதாவது தெளிவு கிடைக்குமா?
இந்த கேள்விக்கு திருஞான சம்பந்தரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் ஒரு நல்ல வழிகாட்டுதலா இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது.
அப்படியா? என்ன சம்பவம் அது? ஞானசம்பந்தர் என்ன சொன்னார்?
திருஞான சம்பந்தர் தன்னோட அடியார்களோட திருத்தல யாத்திரை போயிட்டு இருக்காரு. கொடிமாட செங்குன்றூர்ங்கிற ஊருக்கு போறாங்க.
சரி.
அப்போ கடுமையான பனிக்காலம். கூட வந்த அடியார்கள் பலருக்கும் குளிர் ஜுவரம் வந்துடுது.
ஐயோ பாவம்.
அவங்க ரொம்ப சோர்ந்து போய், நாம சிவபெருமான தேடி வந்திருக்கோம், நமக்கே இப்படி கஷ்டம் வருதே, இது நம்ம விதி போல அன்ன புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
விதியை ஏத்துக்கிட்டாங்களா?
ஆமா, இது நம்ம விதிதான் ஏத்துக்கிற மனநிலையில இருக்காங்க. அப்போ ஞானசம்பந்தர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
சொல்லுங்க.
தத்துவமெல்லாம் நல்லா தெரிஞ்ச ஞானசம்பந்தர் அவங்கள பார்த்து சும்மா இல்ல, அவங்கள தட்டி எழுப்பி ஒரு பதிகம் பாடுறார். அதுல ஒரு வரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
என்ன வரி அது?
அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர், உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமன்றே.
இதுக்கு என்ன அர்த்தம்?
அந்த பழைய வினைப்பயனால தான் இந்த துன்பம் வந்துச்சுன்னு சொல்ற தத்துவத்தை நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, சரிதான். ஆனா அந்த துன்பத்துல இருந்து தப்பிக்கிற வழிய தேடாம இப்படி சோர்ந்து போயிருக்கிறது உங்களுக்கு ஒரு குறை இல்லையான்னு கேக்குறாரு.
ஓ, விதியை ஏத்துக்கிட்டு சும்மா இருக்காதீங்கன்னு சொல்றாரா?
ஆமா, அதுல இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றார். இதுவே பெரிய விஷயம்தான். ஆனா இதுக்கு மேலேயும் அவர் ஏதாவது சொன்னாரா?
ஓ, அதுக்கு அடுத்த வரி இன்னும் அழுத்தமா இருக்கு. அவர் சத்தியம் பண்ணி சொல்றார்.
சத்தியம் பண்ணியா? என்ன சொல்றார்?
கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்து எம்மை தீண்டப் பிராது திருநீலகண்டம்.
ஆஹா, இதுக்கு என்ன பொருள்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நாம நம்மால முடிஞ்ச தொண்டையெல்லாம் செஞ்சு நம்ம இறைவனோட திருவடிய போற்றுவோம். நாம அவனோட அடிமைகள். அதனால நம்ம முன்னாடி செஞ்ச பழைய வினைகள் இப்போ நம்மை வந்து தொடாது. நீலகண்டனான சிவன் மேல சத்தியமா சொல்றேன் அப்படிங்கிறார்.
அடேங்கப்பா, ஞான சம்பந்தர் மாதிரி ஒருத்தர் சத்தியம் பண்ணி சொன்னா அதுக்கு எவ்ளோ வலிமை இருக்கும்.
ஆமா, பக்தி மூலமா விதியை வெல்ல முடியும்னு அவர் அடிச்சு சொல்றார்.
அந்த திருநீலகண்டம்ங்கிற வார்த்தையில கூட ஒரு ஆழமான பொருள் இருக்குன்னு சொல்வாங்க.
அப்படியா? என்ன அது?
தேவர்களை காப்பாத்துறதுக்காக சிவன் ஆழகால விஷத்தை குடிச்சு கண்டம் நீளமானதால அவருக்கு நீலகண்டன்னு பேர் வந்தது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி தன்னோட அடியார்களை காப்பாத்த அவங்களோட கடுமையான வினைகளையும் இறைவன் தானே ஏத்துக்கிட்டு அவங்கள காப்பாத்துவாருங்கிறது தான் அதோட உட்பொருள்.
ஓ, இது ஒரு அருமையான விளக்கம். ஆக இந்த கலந்துரையாடல்ல நாம ரெண்டு முக்கியமான கருத்துக்களை பார்த்திருக்கோம். ஒன்னு, விதிங்கிறது ரொம்ப வலிமையானது, நாம செஞ்ச வினைப்பயனை அனுபவிச்சுதான் ஆகணுங்கிற தத்துவ பார்வை.
ஆமா, அதுக்கு மகாபாரதம், ராமாயணத்துல இருந்து வலுவான உதாரணங்களையும் பார்த்தோம்.
சரி.
அதே சமயத்துல மார்க்கண்டேயன், அருணகிரிநாதர் மாதிரி அடியார்களோட அனுபவங்கள், குறிப்பா ஞானசம்பந்தரோட அந்த உறுதியான வாக்கு மூலமா இறை நம்பிக்கைக்கும் முழுமையான சரணாகதிக்கும் விதியையே மாத்திர சக்தி இருக்கு, இல்லன்னா அந்த வினையோட தாக்கம் நம்மள பாதிக்காம தடுக்கிற சக்தி இருக்குங்கிற நம்பிக்கையும் இந்த ஆதாரங்கள் நமக்கு தருது.
அப்போ தத்துவம் விதியோட தவிர்க்க முடியாத தன்மைய சொல்லுது, பக்தியோ அதை தாண்டி போறதுக்கான வழியை காட்டுது. ரெண்டுமே நம்ம மரபுல இருக்கிற கருத்துக்கள் தான். ஒன்னை ஏத்துக்கிட்டா இன்னொன்ன மறுக்கணுமா?
அதுதான் இங்க இருக்கிற பெரிய கேள்வி. இது ஒரு நேரடியான பதில தராம நம்மள சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. ஒரு பக்கம் தவிர்க்கவே முடியாத ஒண்ணுன்னு தோன்ற விதி, இன்னொரு பக்கம் அதை மாத்திர சக்தி பக்திக்கு இருக்குன்னு சொல்ற நம்பிக்கை. உங்க வாழ்க்கையில வர்ற சோதனைகள், இன்ப துன்பங்களை சந்திக்கும் போது இந்த ரெண்டு கருத்துக்களையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒன்ன நம்புறது இன்னொன்ன மறுக்கிறதா அர்த்தம் ஆகுமா? இல்ல இந்த ரெண்டு பார்வைகளும் சேர்ந்தே உங்க வாழ்க்கை பயணத்துக்கு வழிகாட்ட முடியுமா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.